கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார். இறை இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசுவை பற்றி புனித பவுலடியாருடைய புரிதல் இது. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்தில் அவர் கூறுகிறார், கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார், தமக்கு கீழ்ப்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய அவர் காரணமானார் என்று. அவர் தன்னை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவராய் இருந்தார். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. அதற்கு காரணம் என்ன? அவர் கொண்டிருந்த இறைப்பற்று. இறை தந்தையினுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். என்னை எதற்காக இந்த உலகிலே ஒரு மனிதனாக இறை தந்தை அனுப்பியிருக்கிறாரோ அந்த ஒரு காரியத்தை நிறைவேற்றித்தான் இறை தந்தையை நான் மாட்சிப்படுத்த வேண்டும் என்று அவர் எண்ணினார். எனவேதான் அவர் கடவுளாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்று பவுலடியார் அருமையாக சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இயேசுப்பட்ட பாடுகளுக்கு அளவே கிடையாது. இந்த உலகத்திலே இதுவரை எந்த மனிதரும் இயேசுவினுடைய பாடுகளை அனுபவித்ததும் இல்லை, இனி அனுபவிக்கப் போவதும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவர் கொடுமையாக நடத்தப்பட்டார் என்று நாம் பார்க்கிறோம். எதற்காக இயேசு அத்தகைய கொடுமையான வேதனைகளை தாங்கிக் கொள்ள வேண்டியிருந்தது? அவர் அனைத்தையும் தாங்கிக் கொண்டார். எதற்காக என்றால் நமக்காக. எனவே நம்முடைய தீச்செயல்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு நிறைவாழ்வளிக்க அவர் தண்டிக்கப்பட்டார். அவருடைய காயங்களால் நாம் குணமடைகின்றோம். எனவே வழிதவறிய ஆடுகளைப் போல அலைந்த மானிடர் நேரிய வழியில், இறை வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காக அவர் சிறுமைப்படுத்தப்பட்டார். அடிப்பதற்கு இழுத்துச் செல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி போல் அவர் அமைதியாக சிலுவையை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை இந்த திருச்சிலுவை ஆராதனை அதற்கு முன்னால் நாம் பார்த்தோம். இன்று நம்முடைய இளைஞர்களே இயேசுனுடைய பாடுகளை நமக்கு கண் முன்னால் நடித்து காட்டினார்கள். அத்தகைய கொடுமையான ஒரு சிலுவை மரணத்தை இயேசு ஏற்றுக்கொண்டார். அவருடைய உடைமை என்று இருந்த அவருடைய உடையையும் கூட இறுதியிலே அவரிடமிருந்து அகற்றினார்கள். அதையும் சீட்டு போட்டு தங்களுக்குள்ளே பகிர்ந்து கொண்டார்கள். இந்த அளவிற்கு அவர் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவே சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். நாம் ஆலயத்திற்கு நுழைந்தவுடனே அந்த காட்சியை தான் பார்க்கிறோம். இயேசு சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை தான் பார்க்கிறோம். அவ்வாறு பார்க்கும் பொழுது நம்முடைய சிந்தனையில் ஓடுவது என்ன? நாம் என்ன எண்ணுகிறோம்? இயேசுனுடைய பாடுபட்ட சுரூபத்தை பார்க்கின்ற போது ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவில் வாழ்ந்த கருப்பர்களுக்காக குரல் கொடுத்தவர். அவர் சுட்டு கொல்லப்படுகிறார். சுட்டு கொல்லப்பட்ட அவருடைய உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு தாய், கருப்பு இனத்தவர், தன்னுடைய குழந்தையை கையிலே வைத்துக்கொண்டு அந்த அஞ்சலி செலுத்த வருகின்றார். அந்த நேரத்திலே அந்த குழந்தை தாயை பார்த்து கேட்கின்றது, அம்மா, இவருடைய முகம் அழகாக இல்லையே, கோரமாக இருக்கிறதே என்று. அந்த தாய் பதில் கூறினார், நீயும் நானும் விடுதலை பெற, இந்த சமூகத்திலே ஒரு சமத்துவமாக வாழ்க்கை பெற நமக்காக அவர் மரித்தார். அவருடைய இந்த கோர முகத்திற்கு காரணம் நாம் தான் என்று அந்த தாய் கூறினாளாம். ஆம், அன்புக்குரியவர்களே, இன்று இந்த இயேசுவினுடைய பாடுபட்ட சுரூபத்தை நாம் பார்க்கின்ற போது அவருடைய காயங்களுக்கு, அவருடைய மரணத்திற்கு யார் காரணம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நாம் நினைக்கலாம், 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் யூதர்கள் அவரை கொன்று போட்டார்கள் என்று.
ஆனால் யூதர்கள் அன்று கொன்று போட்டார்கள். அது ஒரு வரலாற்று நிகழ்வு, அது ஒரு கட்டுக்கதை அல்ல. ஆனால் இன்றும் நாம் நம்முடைய தவறான வார்த்தைகளினால், தவறான நடத்தையால், தவறான வாழ்க்கையால் அந்த இயேசுவை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறோம். அவரை சிலுவையில் அறைந்து கொண்டுதான் இருக்கிறோம். அவருடைய மார்பை ஈட்டியால் பிளந்து கொண்டுதான் இருக்கிறோம். அதை நாம் எண்ணி பார்த்திருந்தால் நாம் நம்முடைய தீய வழிகளை விட்டு விலகி இருக்க மாட்டோமா? அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசு இத்தகைய கொடுமையான மரணத்தை அடைந்தார் என்றால் அதற்கு காரணம் அவர் இறை ஆட்சியை உலகிலே கொண்டு வர பாடுபட்டவர். அந்த இறை ஆட்சி என்பது என்ன? எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள். அவர்கள் மத்தியிலே வேறுபாடு இல்லை. இயேசு எந்த வேறுபாட்டையும் அவர் காட்டவில்லை. ஆண்களும் பெண்களும் சரிசமம்தான். குழந்தைகளையும் கூட்டத்திலே அவர் தம்மோடு அரவணைத்து கொண்டார். அந்நியர்கள் என்று துரத்தப்பட்டவர்களையும் இயேசு தன்னோடு சேர்த்து கொண்டார். கனானேயர்களை அவர் தம்முடையவர்களாக்கி கொண்டார். ஏன், ரோமையர்களை கூட அவர் தம்முடைய நண்பர்களாகத்தான் பார்க்கின்றார். ஊரே வெறுத்து ஒதுக்கிய குஷ்டரோகிகளையும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சகோதரனாக பார்க்கின்றார். நோயுற்றவர்களை, ஏழைகளை, பசித்திருப்போரை தன்னுடையவராக பார்த்து அவர்களுடைய குறையை நீக்கி இந்த சமுதாயத்திலே வாழ்வை தருகிறார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் அவர் தொழுநோய் நீங்கி தன்னிடம் வந்த மனிதனிடம், நீ போய் உன்னை குருவிடம் காட்டு என்று சொல்லுகிறார். ஏன்? தொழுநோய் நீங்கிவிட்டது. இதுவரை இந்த சமூகம் என்னை ஊருக்கு வெளியே ஒதுக்கி வைத்திருந்தது. இப்போது நான் நலமடைந்து விட்டேன். இந்த ஊருக்குள் வாழ்வதற்கு, இந்த சமூகத்திலே நானும் ஒரு மனிதனாக வாழ்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது என்று அந்த பறைசாற்றலை செய்வதற்காகத்தான் இயேசு அவனை சென்று குருவிடம் காட்டு என்று சொல்லுகிறார். குரு அவனுக்கு அந்த சான்றிதழை வழங்க வேண்டும். ஆம், அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் என் நண்பன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன், ஒவ்வொரு மனிதனும் என் சகோதரன். இதுதான் இயேசுனுடைய முழக்கமாக இருந்தது. எனவேதான் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். இந்த சமூகத்திலே வேறுபாடுகள் வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் வேண்டும். அப்படி இருந்தால்தான் நாம் செல்வாக்கோடு வாழ முடியும் என்ற சிந்தனையுடைய சங்க தலைவர்களும் தலைமை குருக்களும் பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவை இத்தகைய கொடுமையான சாவுக்கு உள்ளாக்குகின்றார்கள். அவர்கள்தான் அதற்கு காரணமாக இருந்தார்கள். ரோமை அரசாட்சியை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே அவர்கள் கோவிலில் காணிக்கையை கொடுக்கும் பொழுது கூட ரோமை அரசனுடைய உருவம் பொறிக்கப்பட்ட, சீசருடைய உருவம் பொறிக்கப்பட்ட அந்த பணத்தை காணிக்கை பெட்டியிலே போடக்கூடாது என்று அதை மாற்றி வேறு பணத்தை தான் அங்கே கொண்டு வந்து போடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் என்று நாம் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தியிலே யோவான் கூறுவதை கேட்டோம். அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு சீசர் மட்டுமே அரசன், ரோமை அரசனை தவிர எங்களுக்கு வேறு அரசன் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். என்ன ஒரு முரண்பாடு! அந்த முரண்பாடு எதற்காக? இயேசுவை கழுவேற்றி அவரை கொலை செய்ய வேண்டும், அவரை ஒழித்து கட்ட வேண்டும். இதுதான் அவர்களுடைய சிந்தனை. ஆம், அன்புக்குரியவர்களே, இந்த சமூகத்திலே இன்றும் நாம் அதை பார்க்கிறோம். 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் சேசபையை சார்ந்த ஸ்டேன் சுவாமி, தனிஸ்லாஸ் என்பது அவருடைய பெயர், திருச்சி அருகாமையிலே ஒரு சிறிய குக்கிராமத்திலே பிறந்தவர். சேசபையில் இணைந்து அவர் வட மாநிலத்திலே பழங்குடியின மக்கள் மத்தியிலே சென்று அவர்களுடைய உரிமைக்காக போராடியவர்கள். அவர்கள் சின்ன சின்ன வீடுகளை கட்டியிருப்பார்கள். அந்த பழங்குடியினர் எந்த நேரத்திலும் மற்றவர்கள் வந்து அந்த வீடுகளை இடித்துக்கொண்டு அதை ஆக்கிரமிப்பு செய்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட நிலை. ஆனால் இவர் அவர்களுக்கு நிரந்தரமாக இடம் வேண்டும், வீடு வேண்டும் என்று அரசாங்கத்தோடு போர் புரிந்து கொண்டிருந்தார். அவருடைய நிலைமை என்ன ஆயிற்று? அவரை வயதானவர் என்று கூட பார்க்காமல் பிடித்து சிறையிலே அடைத்தார்கள். தண்ணீர் குடிப்பதற்காக அவர் ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க தண்ணி குடிக்கும் இல்லையா, இப்படி கையெல்லாம் நடுங்கும் அவருக்கு. அந்த சின்ன பிள்ளைங்க தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரா போட்ட ஒரு டம்ளரை கேட்குறாரு. அதை கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
அவர் சித்திரவதை செய்யப்பட்டு சிறையிலே உயிரிழக்கின்றார். இறந்துட்டார். அன்னைக்கு அவர் புதைக்கப்பட்டு விட்டார். ஆனால் அந்த பழங்குடியின மக்களோ அல்லது சமூக அக்கறையுள்ள ஆர்வலர்களோ இன்னும் அவரை மறக்கவில்லை. ஸ்டேன் சாமியினுடைய நினைவு ஒவ்வொரு ஆண்டும் மிக அதிகமாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அவருடைய நினைவு நம்முடைய நெஞ்சிலிருந்து ஒருபொழுதும் நீங்காது. ஏனென்றால் அவர் செய்த அந்த பணி இயேசுனுடைய பணி. இயேசு எந்த ஒரு காரியத்திற்காக தன்னையே அர்ப்பணித்தாரோ அதே ஒரு கொள்கைக்காக அந்த ஸ்டேன் சுவாமியும் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். இன்றும் அவர் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யூதர்கள் கொக்கரித்தார்கள். தன்னை அரசன் என்றும் கடவுளுடைய மகன் என்றும் கூறிக்கொண்ட இயேசுவை சிலுவையிலே அறைந்து கொன்றுவிட்டோம். பாஸ்கா விழாவை கொண்டாடும் முன்னால் அவரை கல்லறையிலே அடக்கம் செய்தாயிற்று என்று கொக்கரித்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு ஒரு சிறு சந்தேகம், இவன் ஒருவேளை உயிர்த்து விடுவானோ, அல்லது இவனை இவனுடைய சீடர்கள் எடுத்து சென்று விட்டு அவர் உயிர்த்து விட்டார் என்று கதை கட்டி விடுவார்களோ என்ற ஒரு சந்தேகம் இருந்தது. எனவேதான் அவருடைய கல்லறைக்கு காவலும் வைத்தார்கள். ஆனால் இயேசு காவலையும் தாண்டியவராய் இறந்த மூன்றாம் நாள் உயிர் பெற்று எழுவதை பார்க்கிறோம். இயேசு இறந்து புதைக்கப்படவில்லை, அவர் விதைக்கப்பட்டார். அவருடைய விழுமியங்கள் என்றும் மக்களுடைய உள்ளத்திலே நிலைத்திருக்கிறது, எண்ணத்திலே நிலைத்திருக்கிறது. இந்த சமூகத்திலே அவருடைய அந்த விழுமியங்கள் இன்றும் முளைத்து செடியாகி மரமாகி பழங்களை தந்து கொண்டிருக்கின்றன. சமத்துவம் என்ற அந்த காரியத்தை இயேசுனுடைய விழுமியங்கள் நம்மத்தியிலே தந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசுனுடைய விழுமியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்று நம்மிடையே இருக்கின்ற தீண்டாமையை, ஏற்றத்தாழ்வுகளை விலக்கி, பாவச் செயல்களை விலக்கி, கடவுளுடைய பாதையில் கடவுளுடைய கற்பனைகளின்படி வாழ்ந்தால் நாம் இயேசுவோடு நடக்கின்றோம், இயேசுவோடு உயிர்க்கின்றோம். இல்லை என்றால் இயேசுவை நாம் சிலுவையில் தான் அறைந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய மார்பை ஈட்டியால் பிளந்து கொண்டிருக்கிறோம். எதை செய்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். அன்புக்குரியவர்களே, இயேசுனுடைய சீடர்கள் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பின்னால் அவர்கள் எவ்வளவு திடம் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இயேசுவை மும்முறை மறுதலித்தவர் பேதுரு. ஆனால் இயேசு உயிர்த்த பிறகு அவரைத்தான் இந்த திரு அவையினுடைய தலைவராக, சீடர்களுடைய முதன்மை சீடராக அவர் ஏற்படுத்துகின்றார். அதன் பிறகு பேதுரு தன்னுடைய சாவை குறித்து கவலைப்படவில்லை. அவர் எருசலேமுக்குள் துணிந்து வருகின்றார். அவர் சிலுவையிலே அறையப்படுகின்றார். என்னுடைய தலைவனைப் போல, என்னுடைய ஆண்டவரைப் போல என்னை சிலுவையில் அறைய வேண்டாம், என்னை தலைகீழாக அறையுங்கள் என்று சொன்னவர் பேதுரு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய நிலை என்ன என்பதை எண்ணி பார்ப்போம். மற்றவர்களுடைய துன்பத்தில் பங்கெடுக்க தயாராக இருக்கிறோமா? மற்றவர்களை, ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அரவணைத்துக் கொள்ள தயாராக இருக்கிறோமா? நோயாளிகளையும் பசியால் இருப்பவர்களையும் நாம் அவர்களுக்கு துணை நிற்க தயாராக இருக்கிறோமா? எண்ணி பார்ப்போம். அவ்வாறு இருந்தோம் என்றால் நாம் இயேசுவோடு பல துன்பங்களை தாங்க வேண்டியிருக்கும். அதற்கு திருச்சபையில் பல புனிதர்களுடைய வாழ்வு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. திருத்தூதர்களுடைய வாழ்வு, இன்னும் பல புனிதர்களுடைய வாழ்வு, அவர்களெல்லாம் கிறிஸ்துவுக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து அந்த துன்பங்களை ஏற்றுக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைந்தார்கள். நான் கிறிஸ்துவோடு இறக்கிறேன், அதான் அவர்களுடைய எண்ணம். கிறிஸ்துவுக்காக மரிக்கிறேன். நாம் கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவினுடைய சீடர்கள், அவரை பின்பற்றுபவர்கள். நம்முடைய நிலை என்ன என்று எண்ணி பார்ப்போம். ஆண்டவரே, நாங்கள் ஒருபொழுதும் உம்மை காட்டிக் கொடுப்பவர்களாக, உம்மை சிலுவையில் அறைபவர்களாக, உம்மை காயப்படுத்துபவர்களாக, பாவிகளாக நாங்கள் வாழ்ந்து விடாமல் எங்களுடைய பாவச் செயல்களை அகற்றி சமுதாயத்தின் ஏற்றத்தாழ்வுகளை புறக்கணித்து எல்லோரையும் அரவணைத்து உம்முடைய அன்பு பிள்ளைகளாக, உம்முடைய மறையுடலின் உறுப்புகளாக இணைந்து வாழ வரந்தாரும் என்று ஆண்டவரை பார்த்து கேட்போம்.